நம்ம என்னதான் அந்த இடத்துல வந்து ஒரு வேளை நல்லதாக நீங்கள் எதாவது செஞ்சு கொடுத்தா கூட அது வந்து நல்லா இல்லைன்னு தான் சொல்லப்படும். ஏன்னா நம்ம வந்து ஒரு வாட்டி நம்ம பார்ஷியாலிட்டி படப்பட்டுட்டோம். ஹாய், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா பார்ஷியாலிட்டி தான். நம்ம வந்து சின்ன வயசில் இருக்கும் போதே இந்த வேர்டை வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். எல்லா இடத்துலையுமே இது நடந்துக்கும். மாதிரி காலேஜ் லைஃப்லையும் சரி, ஸ்கூல் லைஃப்லையும் சரி, அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்துருப்போம். சரி, காலேஜ் லைஃப்பில் தான் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம கல்யாணம் முடிச்சு வந்ததுக்கப்புறமும் இப்படி தான் இருக்கும் போல். பார்ஷியாலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது தான் நம்மளுக்கு என்ன வரும், ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்மளை வந்து பின்னாடி தள்ளிகிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து முன்னாடி போனால் கூட இல்லை, ஒரு ஸ்டெப் நம்ம முன்னாடி போவோம். அவங்களாம் அந்த டைமில் வந்து நம்ம ஏதாவது எடுத்து சொன்னால் கூட, இல்லை இதை இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் கூட, இல்லை அவங்களுக்கு வந்து அதை எடுத்து அதை ஏற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து மனசே வராது. கண்டிப்பாக வந்து உங்களை யாராவது பார்ஷியாலிட்டி பார்த்தாங்கன்னா நீங்கள் வந்து பின்னாடி வராதிங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து முன்னாடி போயிட்டு சொல்லுங்கள், இல்லை இதை இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், ஏதாவது வந்து உங்ககிட்ட ஐடியா கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். பின்னாடி வந்து நின்றுட்டு நான் வந்து நம்ம என்ன சொன்னாலும் அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக இருக்காதிங்க. நீங்கள் அந்த மாதிரி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜாக போயிடும். இது வரை வந்து அவள் தான் என்ன சொன்னாலும் வந்து முன்னாடி வந்து சொல்ல மாட்டாள, அப்புறம் என்ன நம்ம தானே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு இதாகிடும். அதனால ஒரு வாட்டி வந்து பார்ஷியாலிட்டி பார்க்கப்பட்டுட்டோன்னா நம்ம என்ன தான் அந்த இடத்துல வந்து ஒரு வேளை நல்லதாக நீங்கள் எதாவது செஞ்சு கொடுத்தா கூட அது வந்து நல்லா இல்லைன்னு தான் சொல்லப்படும். ஏன்னா நம்ம வந்து ஒரு வாட்டி நம்ம பார்ஷியாலிட்டி படப்பட்டுட்டோம். அதனால வந்து நம்ம என்ன தான் அவங்கள வந்து மாற்றணும்னு நம்ம நினச்சாலும் கண்டிப்பாக அந்த இடத்துல மாற்ற முடியாது. அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ம எப்பயுமே மாற்ற முடியாது. அதனால அவங்கக்கிட்ட மாறணும்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காதீங்க. அதெல்லாம் ஒரு மைண்ட்லேயே எடுத்துக்காதீங்க, ஃப்ரீயாக விட்ருங்க. வீட்டில் அதெல்லாம் நினச்சி மைண்டை போட்டு குழப்பிட்டு அப்புறம் நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டு அந்த மாதிரிலாம் யாருமே இருக்காதீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் யாருமே வந்து ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம வந்து நம்மளோட ஹஸ்பண்ட் வந்து நம்ம கூட நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்களா, அது மட்டும் நம்மளுக்கு போதும். அதை மாதிரி நம்ம பசங்க நம்மளுக்கு இருக்காங்களா, அது மட்டும் நம்மளுக்கு போதுமான. மற்றவங்க யாருமே வந்து லைஃப் ஃபுல்லாக நம்ம கூட வந்து ட்ராவல் பண்ணி வர மாட்டாங்க. நம்ம ஹஸ்பண்டு, நம்ம பசங்க, இவங்க நான் வந்து பேசினது எல்லாமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்காவது வீட்டில் நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அது எதை நினச்சோ ஃபீல் பண்ணாதீங்க. நல்லா ஜாலியாக இருங்க. லைஃப்பில் நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க. யாரை நினச்சும் ஒரி பண்ணிக்காதீங்க. உங்கள் லைஃப்பை வந்து அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுத்துறாதீங்க. உங்கள் லைஃப் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு vlogல நல்ல ஒரு டாப்பிக்கை பற்றி நம்ம பேசுவோம். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் பாய்.